அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு ஏன் எதற்கு என தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் மேசராசினியர்களுக்கு அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்ன? குறிப்பா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ஐந்தில் இருக்கிறாரு. அது அபூர்வ பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதால அங்கே கேது செவ்வாய் போலவே செயல்படுகிறார். லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பணப்பற்றாக்குறை இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் ராசியில் சப்தமாதிபதி சுக்கிரன் இருப்பதால் மனைவி வழியில் ஆதாயம் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள சூரியனால் அரசாங்க உதவிகள் உண்டுங்க. வாரத்தின் மத்தியில் தருணங்களுடைய மத்தியில் புதன் கடகத்திற்கு மாறும்போது எதிர்பார்ப்புகள் படிப்படியாக நிறைவேற இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக தடைப்பட்ட பணிகள் சற்று வேகம் எடுக்குங்க. சனி ராகுவினுடைய பார்வை கிடைப்பதால தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. எதிர்பாராத பல நன்மைகளும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பார்வை விழுகிறது. செவ்வாய் கேதுவுடன் இணைந்து பிள்ளைகளுடைய விஷயத்தில் கண்காணிப்பும் கவனமும் தேவைங்க. அவ்வப்பொழுது மனதில் எதிர்மறை சிந்தனைகள் எட்டி பார்க்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதால எவ்வளவு பணம் வந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் செலவாகி கொண்டே இருக்குங்க. எனவே செலவில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் மேச ராசினியர்களுக்கு இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக இவ்வளவு நாட்களாக கிடைக்காது என்றிருந்த பணம் கூட உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசி அதிபதி அந்த வகையில் மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் கேதுடன் இணைந்திருப்பதால் முருகப்பெருமானையும் விநாயகரையும் வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.